தமிழக அரசினுடைய கவனத்திற்கும் தமிழக முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கும் இந்த கோரிக்கை பதிவு. அதாவது ஊராட்சி மற்றும் ஊரக வளர்ச்சித்துறையினுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய கட்டிட அனுமதி மற்றும் அந்த வரைபடம் அனுமதி, அது எந்த அடிப்படையில் அந்த அனுமதி பெற்ற மனை, அனுமதி இல்லாத மனை, புஞ்சையிலையும் மனைகள் சில புல்லுருவிகளும் சில அரசை ஏமாற்றும், அரசு வருவாயை ஏமாற்றும் விதமாக சமூக விரோத நபர்கள் புஞ்சை நிலத்தை வாங்கி அவர்கள் அவசியம் போன்று அந்த இடங்களை தெருவாக போட்டுவிட்டு அந்த பொது பயன்பாட்டுக்குண்டான இடங்கள் நிலங்கள் ஒதுக்காதபடிக்கு அவர்களாக போட்டு அவங்களே விற்காங்க. அவங்க பஞ்சாயத்து தலைவராகவும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அனுமதி வழங்கப்படுகிறது. இது போன்று தென்காசி மாவட்டத்திலே சங்கரன்கோவில் வட்டத்திலே வீரசிகாமணி ஊராட்சி மன்றத்தில் தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய மதிப்புக்குரிய சகோதரர் ஊனா அரசன் சன்னா உடையார்சாமி அவர்கள் மனையை வாங்கி புஞ்ச இடங்களை வாங்கி வடநத்தம்பட்டி பகுதியிலே அந்த இடங்கள்ல அவர்களே தெருவிலை ஒதுக்கிறாங்க. பொது பயன்பாட்டுக்குள்ள இடங்கள் எது இல்லை. அவங்களே அந்த நிலங்களை மனைகளாக விற்பனை செய்து கொண்டு அதற்கெல்லாம் கட்டிட வரைபட அனுமதி ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கலாம் உடனே கொடுத்திருந்தாரு. அதே போன்று ஸ்ரீ பரந்தகப்பேரி பெரிய குளம் வீரசியாமணியில் இருக்கக்கூடிய அந்த கரையோரம் இருக்கக்கூடிய நீர்பிடி பகுதியில் இருக்கக்கூடிய கோயில் குளங்கள் எல்லாத்துக்குமே அவங்க கொடுத்திருந்தாங்க. அந்த ஓரத்திலுடைய நஞ்ச இடங்கள்லையும் எந்த கட்டிட அனுமதியும் எந்த மன அனுமதியும் வாங்காத இடங்களுக்கு அங்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது, ரசீது வழங்கப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வடநத்தம்பட்டி தங்கா டேனியலுடைய மகன் ஐசக் டேனியல் என்பவருடைய மனைக்கும் என்னுடைய வீடு வடநத்தம்பட்டி வீரசாமணிக்கிறோம். வடநத்தம்பட்டியில மகா கருடா நகர் கூடிய அந்த பகுதியில் எனக்கு ஏற்கனவே வீடு கட்டியிருக்கேன்.
அங்க என்னுடைய இறுதி காலத்துடைய காலகட்டத்திலையும் என்னுடைய வீட்டோடு கூடிய என்னுடைய இறுதி இருப்புக்குண்டான இறுதி வீடும் கட்டப்பட்டிருக்கு. என்னுடைய வீட்டிற்கு இவர்களிடத்திலே நாங்கள் அனுமதி இருக்கும் பொழுது முறையான செயல்பாடுகள் இல்லை, அது வந்து அனுமதி இல்லாத அந்த கரடா நகரா இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்ட சூழ்நிலையில் என்னுடைய வீட்டு மனை 2011 பதிவு செய்யப்பட்டிருக்கு, பத்திரப்பதிவு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எனக்கு பட்டடங்களெல்லாம் நீங்கள் அனுமதி இல்லாத இடங்களிலும் கட்டிட அனுமதி இல்லாத இடங்களிலும் நீங்கள் கொடுத்துள்ளீர்களே, நீங்கள் புஞ்ச இடங்களிலே நீங்கள் வாங்கி விற்பனை செய்து அதை மனப்பிரிவுகளாக நீங்களே மாற்றிக்கொண்டு அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் அரசையும் ஏமாற்றி விதமாக நடந்து கொண்டு அந்த குறிப்பிட்ட பகுதியை மனைப்பிரிவுகளாக மாற்றி நீங்களே மாற்றி நீங்க ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறதுனால நீங்களே அதை விற்பனை செய்து அவங்களுக்கெல்லாம் ரசீது கட்டிட அனுமதி எல்லாம் கொடுக்கும் வேளையில் அந்த ஊராட்சி மன்ற சிறப்பு விதிகளின்படி நீங்கள் செய்கிறீர்கள் என்ற கூடிய சொல்லக்கூடிய நிலைப்பாட்டிலே எனக்கும் 2023 ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி உங்களுடைய பணிக்காலத்திலே உங்களுடைய ஆட்சி காலத்திலே வரி விதிப்பு எண் 3138 கதவு இலக்கம் 9வது வார்டு 218வது வீடாக பற்றுச்சீட்டு எண் 40 499 நீங்கள் வழங்கியுள்ளீர்கள். அப்படி வழங்கிய நீங்கள் என்னுடைய ரசீதை இடையிலே நானும் அந்த கிராம சபை கூட்டத்தில் இருக்கேன், இடையில டேஸ்ட் டேஸ்ட் போட்டு கொஞ்சம் வச்சுக்கிறாங்க கிராம சபை கூட்டத்தில். மக்களுடைய மன்றத்தில் முழுமையாக தீர்மானங்கள் எழுதப்பட வேண்டும். டேஸ்ட் டேஸ்ட்னு சொல்லக்கூடிய ரீதியில நீ கூட கொஞ்ச நேரம் பயன்படுத்தி அதை எழுதிக்கிற வேண்டியான டேஸ்ட் கூடிய ரீதியில போட்டு கோடிட்ட இடங்களை நிரப்பு என்று சொல்லக்கூடிய நிலைப்பாடுல அங்க போய் நான் இருந்த கூட்டத்திலே மக்கள்கிட்ட அப்பாவி மக்கள்கிட்ட கையெழுத்து வாங்கி அவங்க நினைச்ச மாதிரி கையெழுத்து வாங்குது. கிராம சபை கூட்டம் சொன்னா என்ன, குறிப்பிட்ட மக்கள் எண்ணிக்கை வேணும். அதுல ஊடால கோடிட்ட இடங்களை நிரப்புறது மாதிரி என்னுடைய வீட்டுடைய நம்பரையும் எழுதி என்னுடைய ரசீதை இவங்களே போட்ட ரசீதை இவங்களே ரத்து பண்ணாங்க. அதாவது இந்த ரசீதை எந்த விதிகளை அடிப்படையில் நீங்க போட்டையா? வீரசிகாமணி ஊராட்சி மன்ற தலைவராகிய நீங்கள், ஊன அரசன் ஜன்னா உடையார்சாமி ஆகிய நீங்கள் முதலிலே எனக்கு ஐசக் டேனியல் சென்னா தங்காட்டேலியன் கூடிய பேர்ல 9வது வார்டுல வீரசிகாமணி ஊராட்சி 9வது வார்டுல 218வது வீட்டு நம்பரை நீங்க வழங்கி நீங்களே மறுபடியும் அதை ரத்து செய்யணும்னு சொன்னா எந்த அடிப்படையில் ரத்து செய்தீங்க? அப்ப எந்த அடிப்படையில் நீங்க முதல் ரசீது போட்டையா?
இந்த நிலைப்பாட்டினை நான் பல முறை மனுவாக முதலமைச்சர்களுக்கும் நான் அனுப்பியிருக்கேன், மாவட்ட நிர்வாகத்துக்கு அனுப்பியிருக்கேன். அவங்க என்னாச்சு, ஊராட்சியினுடைய ஒன்றிய ஆணையர் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு கூட்டு சதியை பண்ணி அவங்க என்ன செய்தாங்க, அது கட்டிட அனுமதி இல்லாதனால மறுபடியும் கட்டிட அனுமதி நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு பண்றது. அதான் மனுவுக்கு ஏதாவது ஒரு பதிலை கொடுத்து கிளியர் பண்ணி முடிச்சிருது. கட்டிட அனுமதி வாங்கலன்னு சொன்னா அந்த இடத்துல அதாவது ஊராட்சியுடைய சிறப்பு திட்டம், கிராமத்தினுடைய அபிவிருத்தி திட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் ரசீது போட்டீர்கள் என்றால் அதை ஏன் நீங்கள் ரத்து செய்தீர்கள்? ரத்து செய்த நோக்கம் என்ன? பணம் கொடுத்தா தான் நீங்க ரசீதை தொடர்ச்சியா பண்ணுவீங்க. பணம் கொடுக்கலன்னா பணத்தை நிப்பாட்டிட்டோம்னா கொடுக்க முடியாது. கேப்பையா கேட்க நம்ம கொடுக்கலன்னு சொன்னா நீங்க உடனே ரத்து பண்ணிடுவீங்களா? எந்த அடிப்படையில் நீங்க ரசீதை போட்டியா? எந்த அடிப்படையில் அந்த ரசீதை மாதிரி ரத்து பண்ணீங்க? இந்த நிலைப்பாட்டெல்லாம் அரசாங்கத்துடைய கவனத்திற்கும் மேல அலுவலருடைய கணக்குக்கும் கொடுத்திருக்கோம். அதை எல்லாமே சங்கர ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து எல்லாத்தையுமே அரசு அலுவலர்களும் சேர்ந்து கொண்டு ஊராட்சி தலைவர் சொல்றதையும் தான் கேட்காங்க. மிஞ்சி போன என்ன, ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் வந்து அவங்க பிடிஓ ரீதியா இந்த ரீதியெல்லாம் ஆய்வு பண்ணது கிடையாது, மக்கள் பிரதிநிதிகள் ஆய்வு பண்ணது கிடையாது. தணிக்கை செய்து ஒரு ஆய்வாளர் வந்து தணிக்கை அதிகாரி போடணும், அலுவலர் போடணும்னாலும் கேட்டேன். இப்படி சீர்கேடெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, முறையெல்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னு. இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே தமிழக முதல்வர் சகோதரர் மு க ஸ்டாலினுடைய ஆட்சியிலே அதிகாரிகள் சரியான முறையில் செயல்படாத நிமித்தம் மக்கள் பிரதிநிதிகள் ஆகிய ஊராட்சி மன்ற தலைவர்கள் அவருக்கு வேண்டியவர்களுக்கு ரசீதை போட்டு அடி நடைமுறைப்படுத்துகிறது. அவங்களோட அதாவது ஒரு வெகுமதி மாதிரிக்கு உனக்கு கொடுத்து செய்யணும், எனக்கு ஓட்டு போடணும் மறுபடியும் ஒன்றும் தேர்தலில் அட பணத்தை கொடுங்க, பணத்தை கொடுக்கல உனக்கு ரத்து பண்ணிடுவேன். அதில் எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த பற்றுச்சீட்டு எண் 40499, நாள் 29/3/2023, வரி விதிப்பு எண் 3138, கதவிலக்கம் 9 218, ஐசக் டேனியல் சன் ஆஃப் தங்கா டேனியலுக்கு வந்து 2022 to 2023 வீட்டு வரி 100 ரூபாயும் நூலக வரி 10 ரூபாயும் பெறப்பட்டுள்ளது. அந்த பெறப்பட்ட ரூபாயினுடைய என்னுடைய பணத்தினுடைய நோக்கம் என்ன, எனக்கு வழங்கப்பட்ட ரசீதினுடைய நோக்கம் என்ன, அதை நீங்கள் ரத்து செய்துள்ளீர்கள் என்று அதை மறுபடியும் எனக்கு 2023-24க்கும் 24-25க்கும் நீங்கள் வழங்காத நோக்கம் என்ன?
இதை இந்த அதிகாரிகள் மத்தியிலே நான் பலமுறை தெரிவித்தும் இதற்கு சரியான பதில்கள் நடவடிக்கை எடுக்காதபடிக்கு கட்டிட அனுமதி இந்த ரசீது எந்த அடிப்படையில் போட்டாங்க? இது மாதிரி வீரசாமி கிராமத்திலே வழங்கப்பட்ட கட்டிட அனுமதியும் வழங்கப்பட்ட ரசீதுகளையும் நீங்கள் தணிக்கை செய்து பண்ணுவீர்களானால் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் கண்டிப்பாக முறைகேடுடைய அடிப்படையிலே அரசை ஏமாற்றி அரசுக்கு வருவாய் இழப்பை ஏற்படுத்தின காரணத்தினாலும் அவர் செய்த குற்றத்தினாலும் தண்டனை கண்டிப்பா பெறணும். தண்டனை நடக்கும்போது என்ன செய்யும்? ஒரு மாசம் உள்ள விட்டார்னா இப்போ மதிப்புக்குரிய உள்துறை மந்திரி அமித்ஷா அவர்கள் மசோதா தாக்கல் பண்ணிருக்காங்க. மசோதாவுடைய தாக்கல் அடிப்படையில் பிரதமரும் முதலமைச்சரும் மந்திரி கிடையாது, ஊராட்சி மன்ற தலைவரும் பதவி விலக்க நேரிடும். அதனால எச்சரிக்கையாக இந்த பதிவை பதிவு செய்கிறேன். அதாவது முறைகேடுகளை செய்து கொண்டு முறைகேடுகளை உங்களுக்கு மக்களுக்கு சாதகமாக நீங்கள் செய்தீர்கள் என்றால், அப்பாவி மக்களுக்கும் கிராம அபிவிருத்திக்கும் செய்தீர்கள் என்றால் அது அரசுடைய சட்ட விதிகளுக்கு உட்பட்டு சில காரியங்கள் அது வந்து உங்களுக்கு தப்பிக்கலாம். நீங்கள் தேவை என்றால் போடுவீர்கள் ரசீதுகளை, வரி விதிப்புகளை உங்கள் அவசியத்துக்கு எந்த அடிப்படையில் எனக்கு 110 ரூபா வாங்குனீங்க? மற்றபடி நான் ரூபா நீங்க கேட்டு கொடுக்கலனாக்கல உங்களுக்கு ரத்து பண்ணுவீங்களா? அது ரத்து பண்ண அடிப்படையில் எந்த நீங்க தான் போட்டியா ரசீதை? நீங்களும் ஊராட்சி செயலாளர் மகேந்திரன் அவர்களும் போட்டியா? அப்போ எந்த அடிப்படையில் நீங்கள் எனக்கு வரி விதிப்புகளை விதித்து என்னுடைய வீட்டுக்கு கதவு எண் வழங்கி வரி விதிப்புகளை விதித்து அந்த பற்றுச்சீட்டிலே நீங்கள் 29/3/2023 நீங்கள் வழங்கினீர்கள். எந்த அடிப்படையிலே நீங்க கிராம சபை கூட்டத்திலே என்னுடைய வீட்டு ரசீதை ரத்து செய்து 2024 25க்கும் வரி செலுத்த முடியாத லெவலில் நிலுவையில் வைத்து விடுவீர்கள்? இதற்கு சரியான அந்த பதிவை கண்டு, கோரிக்கையாக பதிவை கண்டு தமிழக முதல்வர்களும் மாவட்ட நிர்வாகமும் தமிழக தலைமை நிர்வாகமான தலைமைச் செயலர்களும் கவனத்தில் கொண்டு உடனடியாக தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுபோன்று 10,000க்கும் மேலான ஊராட்சி மன்றங்கள் இருக்கிறது. இதுலேயும் இதே நிலைப்பாடுகள் தான் இருக்கும். இதே போன்று அப்பாவி மக்களையும் அடித்தட்டு மக்களை ஏமாற்றும் அவல நிலைகள் மாற வேண்டும். மாறுவதற்கு உண்டான ரீதியிலே நான் பல முறை நானே மனு கொடுத்திருக்கேன். நானே சமூக ஆர்வலர். நான் பல முறை முதலமைச்சருக்கு தொடர்ச்சியா மனு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பதில்கள் இல்லாதபடிக்கு இருக்கும் நிலைப்பாடு என்ன? இதற்கு சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுக்க தவறுகின்ற நிலைப்பாட்டிலே இந்த அரசு ஏன் செயல்படுகிறது? அரசு அலுவலர்களை ஏன் மாதம் மாதம் ஊதியத்தை பெற்றுக்கொண்டு அவர்கள் பணியாற்றும் உங்க பேரிலே மக்களுடைய வரி பணத்திலே பணியாற்றி ஊதியம் பெறக்கூடிய இவர்கள் மக்கள் அவதிப்படும் விதமாக, மக்களை ஏமாற்றும் விதமாக செயல்படுகின்ற நபர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்க தயங்குகிறார்கள்?
எல்லாம் கூட்டு சதி நடக்கா, கூட்டுக்குள்ள நடக்கா? தலைவர் கூட அலுவலருக்கு விடுவனா? இவருடைய இந்த ஊராட்சி மன்ற தலைவருடைய ஆரம்ப கட்ட அந்த வேட்புமனு தாக்கலை கொடுக்கப்பட்ட சொத்து மதிப்பும் இப்போ சொத்து குவித்து வைத்திருக்கக்கூடிய சொத்து குவிப்புகளையும் ஆய்வு செய்து மந்திரிகளையும் முதலமைச்சர்களையும் பெரிய பெரிய ஆளுகள் எல்லாம் சொத்து குவிப்புகளை நீங்க அமலாக்கத்துறை ஆய்வு பண்ண மாதிரி ஊராட்சி மன்ற தலைவர்களையும் ஊராட்சி செயலர்களையும் ஊராட்சி ஒன்றிய ஆணையர்களையும் நீங்கள் கண்டிப்பாக சொத்து குவிப்பு இதிலே ஆய்வு பண்ணி அவங்களுடைய சொத்து குவிப்புகளை புடுங்க வேண்டும், அவர் மீது குற்றப்பதிவு வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த பதிவை கோரிக்கை வைக்க. என்ன இவங்க நினைச்சா வச்சா வருஷ சிரைச்சா மொட்டை. ஏன்னா யாரு வீட்டு சொத்துல யாரு வீட்டு காரியங்களுக்கு யாருக்காக ஆட்சி செய்ய வந்துட்டு ஓட்டு வாங்கும்போது பூனை மாதிரி வருது, வெற்றி விட்டு நரி மாதிரி வேலை செய்ததுன்னா என்னையா? அதிகாரிகளும் முத வேலை செய்யறவங்க பூனை மாதிரி வருது, வேண்டி அதிகாரி அலுவலர்கள் எல்லாம் உயர்ந்துட்டா நரி மாதிரிக்கு வேலை செய்தது. அரசுக்கு விசுவாசமாகவும், அரசுக்கு விசுவாசமாகவும், பொதுமக்களுக்கு நம்பிக்கையாகவும், பொதுமக்களுடைய வளர்ச்சிக்கும் நன்மைக்குமாக செயல்படக்கூடிய விதத்திலே நீங்கள் செயல்பட வேண்டும் என்று இந்த கோரிக்கையை வைக்க, உடனடியாக இந்த கோரிக்கையை தமிழக அரசு கவனம் கொடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். நான் ஒவ்வொரு பதிவுகளையும் ஒவ்வொரு மனுக்களையும் நான் செய்துக்கிட்டே இருக்கேன். இந்த பாருங்க, இந்த ரசீதுல இறந்து போடுறாங்க, இந்த ரசீது இறந்து போடுறாங்க, இதெல்லாம் ஏமாத்து வரைக்கா என்ன பண்றாங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதனுடைய நோக்கம் என்ன, இதனுடைய காரியம் என்ன, என்ன என்னையா காரியம், என்ன என்ன என்னன்னு பாருங்க, என்னன்னு பாருங்க, என்னன்னு பாருங்க. அப்போ மக்களை ஏமாற்று விதமாக செயல்படக்கூடிய நிலைப்பாடு தான் அதிகாரிகளும் இந்த அரசாங்கமும். மக்கள் வாக்கு வங்கிங்கிறதில் 5 ஆண்டுகள் கழித்து ஒரு மணில ஓட்டு போட்டு நாங்க இருக்க வேண்டியதான். பழுத்தவன் செய்துதான் வழி கடைகளை ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால அரசாங்கம் கவனம் கூர்ந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த ரசீது மேல எந்த அடிப்படையில் கொடுத்தாருக்கூடிய நிலைப்பாட்டை நீங்க கண்டறிந்து கொடுத்த நபர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும். அப்படின்னா எனக்கு தொடர்ச்சியான ரசீதா வழங்கணும். இதே மாதிரிக்கு வீரசாமி ஊராட்சியில தொடர்ச்சியான ரசீதுகள் வழங்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியான கட்டிட அனுமதி வந்து அதாவது ஊராட்சி ஒன்றிய ஆணையரும் இவங்கெல்லாம் சேர்ந்துட்டு ஒரு வேலையை செஞ்சிருந்தது. அரசுக்கு வரக்கூடிய வருவாயை கொள்ளையடிக்காங்க. இவங்க லஞ்சமாக சுயலாபத்துக்காக கைவிட்டு பணங்கள் பெற்றுக்கொண்டு இவங்க கொள்ளையடிக்காங்க. இதே மாதிரி தமிழகம் முழுவதும் ஊராட்சியில் நடந்துகிட்டு இருக்கு. அவர் இவங்களுக்கு வாக்களிக்காதவர்கள் மேலையும் அவமான காரியங்களில் வேலை செய்தாங்க. இவர்கள் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடியவர்கள் வந்து ஓட்டு போட்டவன் 40% இருப்பான், ஓட்டு போடாவன் அடுத்தவர்களுக்கு எல்லாம் 4-5 பேருக்கு அந்த மாத்தி போட்டவங்க அதுக்கு அவங்களுக்கு அந்த அவர்களுக்கெல்லாம் ஒன்றும் போட்டவங்க 60% இருப்பான். அந்த 60% மக்களுக்கும் அவர்கள் சேர்த்தா நீங்க தலைவர்கள், சேர்த்தா மக்கள் பிரதிநிதிகள் அப்படிங்கிற பொதுவான பணிகளை செய்யணும்னு சொல்லி, இந்த அரசு இந்த தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இந்த கோரிக்கையை பதிவாக இதை பதிவிடுகிறேன். இவன் டாக்டர் ஐசக் டேனியல், ஜெயின் ஜார்ஜ், கோட்டைவீர குடும்ப இல்லம், மாயன் ஜான் பாண்டியன் தெரு, வடநத்தம்பட்டி, வீரசாமி கிராமம், சங்கரன்கோவில் வட்டம், தென்காசி மாவட்டம். நன்றி, வணக்கம்.